ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா சமச்சீர் புக்கில் உள்ள மேக்ஸ் டாபிக் தான். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம வந்து இயல் மூன்றில் சமமான விகிதங்கள் விகிதங்கள் பார்த்துட்டு வரோம். ஸோ நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு பயிற்சி வரைக்கும் உள்ள பேசிக்கான ரேஷியோனா என்ன அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். இதில் வந்து நம்ம சமமான விகிதங்கள் அப்படிங்கிறதும் அதே மாதிரி பயிற்சி கணக்கு இரண்டு வரைக்கும் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட இயல் இரண்டு ஒன்று இதுக்கான வீடியோஸ் எல்லாமே மேக்ஸ் சமச்சீர் டாபிக் அப்படின்னு சொல்லி பிளேலிஸ்ட் இருக்குது, அதை செக் பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சமமான விகிதங்கள்னா என்ன? இப்போ ஒரு ரேஷியோ இருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் is to two அப்படிங்கிற ரேஷியோ இருக்கு. இந்த நம்பரை நான் வந்து ஒரு பொதுவான எண்ணால பெருக்கிறேன்னு வைங்களேன். இப்போ ரெண்டால பெருக்கிறேன் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, அடுத்து இது ஈ ரெண்டா நாலு, அப்போ டூ is to four வருது. அதே மாதிரி இதை மூணால பெருக்குனா த்ரீ is to six வரும். ஸோ அப்போ இந்த மூணு விகிதங்களும் சமமான்னு கேட்டாங்கன்னா எஸ், சமமான விகிதங்கள். ஏன்னா ஒரு விகிதத்தோட தொகுதி, இதை வந்து நம்ம பின்னமா எழுதணும்னா இப்படி எழுதுவோம். ஒரு தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால் பெருக்குனாலோ இல்லை வகுத்தாலோ ஒரு விகிதம் கிடைக்குது இல்லையா? அந்த விகிதங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமமான விகிதங்கள். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சேம் நம்பர். இப்போ இந்த சைடு வந்து நான் மூணால பெருக்கிருக்கேன்னா அதே மூணால தான் பெருக்கணும். இங்க மூணாலையோ இங்க நாலாலையோ பெருக்கணும்னா அது சமமான விகிதங்கள் கிடையாது. ஒரே எண்ணால பெருக்கணும், இல்லை அப்படின்னா வகுக்கணும். இப்போ one by two ratio one அப்படிங்கிறதும் என்னது சேம் தான், இந்த விகிதங்களோட சேம் தான். இப்போ பெருக்குனாலோ வகுத்தாலோ நமக்கு கிடைக்கக்கூடிய விகிதங்கள் வந்து சமம். அதுக்கு தான் எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நீள அகலத்தோட ரேஷியோ வந்து ஒன்று is to ரெண்டு, அடுத்ததுல பார்த்தீங்கன்னா டூ is to ஃபோர்னு வரும். ஸோ அப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஒன் is to டூன்னு கிடைக்கும். அதே இது இந்த செவ்வகத்தோட அகலம் நீளம் பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் is to எயிட்டுன்னு வரும். அதையும் நம்ம எளிய வடிவத்தில் மாற்றோம்னா ஒன் is to டூன்னு கிடைக்கும். அப்போ இந்த மூணுமே, அதாவது one is to two, two is to four, four is to eight, இந்த மூணு விகிதங்களுமே சமமான விகிதங்கள் தான். ஸோ சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு ஒரு விகிதம் கிடைக்கும் இல்லையா, அது வந்து எல்லாத்துக்குமே ஈக்குவலாக இருக்கும். ஸோ இதில் வந்து இவற்றை முயலுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் எது சமமான விகிதங்கள் அப்படிங்கிறது க கண்டுபிடிச்சி அதை நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, த்ரீ ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து one by three, one is to three one by த்ரீன்னு போட்டு அதை மேலையும் கீழையும் வந்து ரெண்டால பெருக்கியிருக்காங்க. ஸோ டூ is to six கிடைக்குது. அதே மாதிரி மூணால பெருக்கியிருக்காங்க, த்ரீ is to nine. அப்போ இந்த மூணு விகிதங்களுமே சமம் தான். அதே தான் இங்கே பண்ண போகிறோம். Three by three is to seven, இதை ரெண்டால பெருக்கணும் அப்படின்னா மூவிரண்டு ஆறு கிடைக்கும், ஏழு ரெண்டா பதினாலு கிடைக்கும். அடுத்து மூணால பெருக்கணும்னா ஒம்பது கிடைக்கும், இருபத்தொன்னு கிடைக்கும். அப்போ இந்த மூணுமே சமமான விகிதங்கள். அடுத்து five by eight, five by eight ரெண்டால பெருக்குங்க, பத்து டிவைடட் பை பதினாறுன்னு கிடைக்கும். மூணால பெருக்கணும்னா பதினஞ்சு டிவைடட் பை பதினாறுன்னு கிடைக்கும். ஓகேவா? சாரி, மூவட்டை இருபத்தி நாலு இந்த மாதிரி கிடைக்கும். அப்போ இதெல்லாமே சமமான விகிதங்கள் தான். இங்கே பார்த்தீங்கன்னா சமமான விகிதங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ அது என்ன வரும்னு கேட்டிருக்காங்க பாக்ஸில். இப்போ ஃபோர் is to five தான் அதோட ரேஷியோ. நாலு எதால பெருக்கிருக்காங்க, ரெண்டால பெருக்கிருக்காங்க, அப்போ எட்டு கிடைக்குது. அப்போ அஞ்சு ரெண்டால பெருக்கணும்னா பத்து. இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சை வந்து பத்தால பெருக்கிருக்காங்க. அப்போ நாலையும் நம்ம பத்தால பெருக்கணும், நாற்பது. அடுத்து இங்கே பாருங்க, நான் மூணா பன்னெண்டு, அப்போ மூணால பெருக்கிருக்காங்கன்னா ஐ மூணா பதினஞ்சு. ஸோ இதுதான் வந்து சமமான விகிதங்கள். அடுத்து பாருங்க, ரெண்டை வந்து அஞ்சால பெருக்கி பத்து கிடைச்சிருக்கு. அப்போ ஏழு அஞ்சால பெருக்குன்னா ஐஏழா முப்பத்தி அஞ்சு. அடுத்து ஏழு ரெண்டா பதினாலுனா ரெண்டு ரெண்டா நாலு.
இங்கே ஏழேல நாற்பத்தொம்போது ஏழால பெருக்கியிருக்காங்க. ஸோ அப்போ ஈரேல பதினாலு. இங்கே பார்க்குறோம் எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு. ஸோ அப்போ ஐநாங்க இருபது வரும். இங்கே வந்து பத்தால பெருக்கியிருக்காங்க, அப்போ இது எண்பது வரும். இங்கே வந்து எட்டு ரெண்டா பதினாறு, ஸோ ரெண்டா பத்து. ஓகேவா? ஸோ அப்போ சமமான விகிதங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஒரே எண்ணால பெருக்கணும், இல்லைன்னா வகுக்கணும். இப்போ பெருக்கிறதுல பார்த்தா இப்போ இதுல வகுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, அஞ்சால வகுத்திருக்காங்க. அஞ்சால வகுக்கும் போது என்ன கிடைச்சிருக்குன்னு பார்ப்போம். அடுத்து இதையும் என்ன பண்ணணும், அஞ்சால வகுக்கணும். சரி, டிவைடட் ஃபைவ் டிவைடட் ஃபைவ் வரும். ஓகேவா? ஸோ அஞ்சால வகுத்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? டூ பை த்ரீ அப்படிங்கிறது சிம்பிளிஃபை ஃபார்ம்ல வந்து டூ பை த்ரீ அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன் பை ஃபைவ்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாமே சமமான விகிதங்கள். அடுத்து விகிதங்களை ஒப்பிடுறது. ஸோ ஒன்னையும் இன்னொன்னையும் எப்படி ஒப்பிடுறோம் அப்படின்னு பாருங்க. இப்போ இங்கே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இது இட்லி மாவு. ஓகேவா? அரைச்சு வந்த இட்லி மாவு. இதுல வந்து உளுந்து வந்து எத்தனை பங்கு இருக்கு? ஒரு பங்கு இருக்குன்னா இதுல வந்து அரிசி வந்து நாலு பங்கு இருக்கு. அப்ப இப்படி எப்படி எழுதுவோம்? உளுந்து பருப்பு உளுந்தம் பருப்பு மற்றும் அரிசிக்கு இடையான விகிதம் வந்து ஒன்னு இஷ்டு நாலு. அதே இது இங்க ஒன்னு இஷ்டு மூணுங்கிற விகிதத்துல இருக்கும்போது உளுந்த பருப்பு மற்றும் அரிசிக்கு இடையான விகிதம் வந்து ஒன்னு இஷ்டு மூணு. அப்ப இந்த அரிசி இட்லி மாவுல ஒன்னு இஷ்டு த்ரீ ரேஷியோல உளுந்தம் பருப்பும் அரிசியும் இருக்கு அப்படின்னு சொல்லணும். இதே இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப விகிதத்தை ஒப்பிடுறாங்க இல்லையா? கொடுக்கப்பட்ட விகிதங்களை பின்ன வடிவில் எழுதி ஒரே பகுதியுடைய சமமான பின்னங்களாக மாற்றிய பிறகு தொகுதியை ஒப்பிட்டு எது பெரியது என கூற வேண்டும். இப்ப எது பெருசு சிறுசுன்னு கேட்பாங்க இல்லையா? ரேஷியோல எந்த ரேஷியோ வந்து பெருசு எந்த ரேஷியோ வந்து சிறுசுன்னு கேட்கும்போது எப்படி செய்யறாங்க அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா இப்ப வந்து இப்ப ஒன்னு இஷ்டு நாலு அப்படிங்கிற ஒரு ரேஷியோவும் ஒன்னு இஷ்டு மூணு அப்படிங்கிற ரேஷியோவும் இருக்கு. இதுல எது பெருசுன்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ எது பெருசுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த ஒன்னு பை நாலுங்கிற ரேஷியோவை ரெண்டால மூணால நாலால வகுக்கிறாங்க. அதே மாதிரி ஒன்னு பை மூணுங்கிற ரேஷியோவை ரெண்டால மூணால நாலால பெருக்கியிருக்காங்க மேலையும் கீழையும். இப்படி பெருக்கும் போது இந்த கீழே இருக்குது இல்லையா, அந்த வேல்யூ வந்து எதுக்கு ஈக்குவலா வருதுன்னு பாக்குறாங்க. ஸோ இங்கேயும் பன்னெண்டு வருது, இங்கேயும் பன்னெண்டு வருது. அப்ப என்ன பண்றாங்க, இந்த ரெண்டு ரேஷியோவையும் கம்பேர் பண்றாங்க. அதாவது three by twelve four by twelve. So இதுல ஈஸியா இருக்கும். ஏன்னா கீழே இருக்க டினாமினேட்டர் வந்து சேமா இருக்கும்போது மேல இருக்க நம்பரை வச்சு நம்ம எது பெருசுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஃபோர் பை டுவெல் தான் பெருசு. ஓகேவா? ஸோ இதை வச்சு பார்க்கும்போது ஃபோர் பை டுவெல் தான் பெருசு, த்ரீ பை டுவெல் வந்து சிறுசு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஃபோர் பை டுவெல்ங்கிறது எந்த நம்பருக்கு வருது? ஒன் பை த்ரீக்கு வருது. அப்போ ஒன் பை த்ரீ தான் பெரியது அப்படின்னு கொண்டு வராங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஜென்ரலா எப்படி ஒரு மெத்தட்ல ரேஷியோ வந்து சிறுசா பெருசா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான மெத்தட். இதை விட நம்ம ஈஸியா ஒரு மெத்தட் பார்க்கலாம். இது வந்து நம்ம எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஒன்று பை நாலு ஒன்று பை மூணு இந்த ரெண்டு ரேஷியோ தான் நம்ம வந்து எது பெருசு எது சிறுசுன்னு பார்க்கணும் இல்லையா? கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் இது மூணு இது நாலுன்னு கிடைக்கும். அப்போ நாலு தான் பெருசு. ஸோ அப்போ எந்த சைடு பெருசாக இருக்குது? இந்த சைடு தான் பெருசாக இருக்குது. ஸோ அப்போ ஒன் பை த்ரீ தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடலாம். இது வந்து நம்மளோட ஷார்ட்கட் மெத்தட். இவங்க கொடுத்துருக்கிறது வந்து ஜென்ரல் மெத்தட், இப்படி தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
ஸோ அடுத்து பாருங்க, இப்ப அஞ்சு மீட்டர் நீளமுடி நீளமுள்ள நூலை மூணு மீட்டர் மற்றும் ரெண்டு மீட்டர் நீளம் கொண்டதாக வெட்டினால் அஞ்சு மீட்டரை மூணா தனியாகவும் ரெண்டு தனியாகவும் வெட்டுறாங்க. அத்துண்டுகளின் நீளங்களுக்கு இடையே உள்ள விகிதம் அப்படிங்கிறது என்னது? ஃபர்ஸ்ட் இது வந்து மூணு மீட்டர் இருக்கும், அடுத்தது வந்து ரெண்டு மீட்டர் இருக்கும். அப்போ த்ரீ is to two அப்படின்னு சொல்றான். இதுல இருந்து விகிதம் ஏ is to பியில் ஏ பிளஸ் பி பங்குகள் உள்ளன என கூற முடியும். அப்ப டோட்டல் மொத்தம் வேணும். ஒன்னு வந்து மூணு ப மூணு மீட்டர்ல வெட்டுறாங்க, இன்னொன்னு ரெண்டு மீட்டர்ல வெட்டுறாங்க. அப்ப மொத்தம் வேணும்னா என்ன பண்ணணும்? இந்த மூணையும் ரெண்டையும் பெருக்கணும்னா அந்த மொத்த நீளம்ங்கிறது கிடைச்சிரும். அப்ப ஏ is to பில ஏ பிளஸ் பி பங்குகள் உள்ளன என கூற முடியும் அப்படிங்கிறது சொல்றாங்க. எவ்வளவு பங்குகள் இருக்கு, மொத்த பங்குகள் வேணும்னா இந்த ரெண்டு ரேஷியோவையும் கூட்டணும். இது நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஏன்னா மொத்த வேல்யூ கொடுத்துட்டு இவனுக்கு எவ்வளவு பிரிச்சு கொடுக்குற, இவனுக்கு எவ்வளவு பிரிச்சு கொடுக்குற அப்படிங்கிறது கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும், இது ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுக்கறத சேர்த்தோம் அப்படின்னா அந்த மொத்த வேல்யூங்கிறது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அந்த தாட் நமக்கு வரணும். ஸோ அதுக்காக தான் இந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். இப்போ குமரனிடம் அறுநூறு ரூபாய் இருக்கு. அதை வந்து விமலாவுக்கும் யாழினிக்கும் பிரிச்சு கொடுக்குறா. எப்படி பிரிச்சு கொடுக்குறான்னா விமலாவுக்கு ரெண்டு பங்கும் யாழினிக்கு மூணு பங்கும் அப்படிங்கிற விதத்துல பிரிச்சு கொடுத்தா யாருக்கு எவ்வளவு தொகை கிடைக்கும்? நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, மேல என்ன பார்த்தோம்? ஸோ அப்போ மொத்த பங்குங்கிறது அஞ்சு, ஓகேவா? ஸோ அப்போ அறநூறு என்ன பண்றாங்க, அஞ்சு பங்கா, அறநூறுங்கிறது அஞ்சோட மல்டிபிள் வேல்யூ, ஓகேவா? ஸோ அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு இஷ்டு மூணு. இப்போ ஃபர்ஸ்ட் விமலாவுக்கு எடுத்துக்கிடுவோம். விமலாவுக்கு எத்தனை பங்கு? அஞ்சுல ரெண்டு பங்கு கிடைக்குது. யாழினிக்கு அஞ்சுல மூணு பங்கு கிடைக்குது. அப்படித்தானே அர்த்தம்? அப்போ ரெண்டு பை ரெண்டு பை அஞ்சுங்கிற பங்கு எதுல இருந்து கிடைக்குது? இந்த அறநூறு ரூபாயில கிடைக்குது. ஸோ அறநூறு இன்ட்டு ரெண்டு பை அஞ்சு எவ்வளோன்னு போட்டோம்னா இரநூத்தி நாற்பது. அப்ப விமலாவுக்கு கிடைக்கக்கூடிய தொகைங்கிறது டூ ஃபார்ட்டி. யாழினிக்கு கிடைக்கக்கூடிய தொகை வேணும்னா முன் மூணு பை அஞ்சு வந்து அறநூறோட பெருக்கணும் அப்படின்னா முந்நூற்றி அறுபது ரூபாய் கிடைக்கும். இதுலேயே உங்களுக்கு தெரியும் யாழினிக்கு தான் அதிக பங்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவளுக்கு தான் வந்து ரேஷியோ வந்து மூணு பங்கு அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு. இது வந்து ஜென்ரல் மெத்தட், நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணாம பேசிக் மெத்தட்ல இப்படி தான் பண்ணணும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரேஷியோ கொடுத்து மொத்த வேல்யூ கொடுத்துட்டாங்கன்னா யாருக்கு எவ்வளோ தொகைங்கிறத இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். ஸோ மொத்த பங்குல இவங்களுக்கு எவ்வளோ பங்கு அப்படிங்கிற அந்த பின்னத்தை கண்டுபிடிச்சு அதை அந்த மொத்த வேல்யூவோட மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இப்போ பயிற்சி கணக்குகளுக்குள்ள போயிடலாம். ஸோ பயிற்சி கணக்குகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். சமமான விகிதங்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. த்ரீ is to five, த்ரீயை த்ரீயால் மல்டிப்ளை பண்ணால் நைன் கிடச்சிருக்கு. அப்போ ஃபைவையும் என்ன பண்ணணும், த்ரீயால் மல்டிப்ளை பண்ணணும். Five three sir fifteen. அடுத்து இங்கே பாருங்க, அஞ்சு ரெண்டா பத்து, அப்போ நாலு ரெண்டா எட்டு. அடுத்து ஆறு, இங்கே என்ன கிடைக்குது, ஓராறு ஆறு, ஓகேவா? அப்போ ஈராறா பன்னெண்டு. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம சமமான விகிதங்கள் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அட்டவணையை நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஸோ அட்டவணையை நிரப்புறதுக்கு வந்து ஒன்று பன்னெண்டா பன்னெண்டு, ரெண்டு பன்னெண்டா இருபத்தி நாலு, அப்போ மூணு பன்னெண்டா முப்பத்தி ஆறு. அப்போ எத்தனை பன்னெண்டா எழுபத்தி ரெண்டு வருது அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகே, ஸோ எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து எப்போ வரும், ஆறு பன்னெண்டா எழுபத்தி ரெண்டு. அடுத்து எப்போ வந்து இருபத்தெட்டு வரும்? ஐநாங்க இருபது, ஆறாங்க இருபது, ஏழு நாங்க இருபத்தெட்டு. ஸோ அப்போ முவ்வேலா இருபத்தொன்று, அப்போ ஈரேலா பதினாலு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பத்தி ஏழா அறுபத்தி மூணு. So nine. அடுத்து சரியா தவறா அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இது ரெண்டுலையுமே சமமான விகிதங்களான்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ பாருங்க, இது சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா ஏழு மூணா இருபத்தொன்று, ஐ மூணா பதினஞ்சு வரும். ஸோ செவன் is to ஃபைவ்னு வருது. ஆனால் ஃபைவ் is to seven சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இது தவறு. நாற்பதை மூணு is to ரெண்டு என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் மிகப்பெரிய பங்கு. ஸோ நாற்பது என்ன பண்றாங்க, மூணு is to ரெண்டு விகிதத்துல பிரிக்கிறாங்க. இதுல மிகப்பெரிய பங்குனா இந்த மூணு மூணு உள்ளதான் மிகப்பெரிய பங்கு. ஸோ அப்போ மொத்த பங்கு அஞ்சுனா அதுல மூணு பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இன்ட்டு நாற்பது அடித்தோம் அப்படின்னா ஓரஞ்சு அஞ்சு, எட்டஞ்சா நாற்பது, மூவட்டா இருபத்தி நாலு. அப்போ பெரிய பங்கு என்பது இருபத்தி நாலு அப்படின்னு வருது. ஸோ சரி. கீழ்காணும் இரண்டு விகிதங்களுக்கான சமமான விகிதங்களை எழுத சொல்லியிருக்காங்க. த்ரீ இஸ்டு டூனா என்ன பண்ணா ரெண்டால பெருக்கணும், மூவிரண்டு ஆறு இஸ்டு இரண்டா நாலு. இங்க அதே ரெண்டால பெருக்கணும்னா ரெண்டு இஸ்டு பன்னெண்டு. நிறைய எழுதலாம், பட் ஏதாவது ஒன்று எழுதுவோம். ஐ ரெண்டா பத்து, நாலு ரெண்டா எட்டு. ஸோ இதெல்லாம் சமமான விகிதங்கள். அடுத்து பாருங்க, கீழ்காணும் விகிதங்கள் எது பெரிய விகிதம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க அந்த ஜென்ரல் மெத்தட்ல போனீங்கன்னா நிறைய டைம் ஆகும். இப்போ ஃபோர் பை ஃபிஃப்டீன் அல்லது eight by fifteen. So four by five ratio eight by fifteen வச்சுக்கோங்களேன். ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபோர் என்ன வரும்? அறுபது. ஓகேவா? ஐயெட்டா நாற்பது. ஸோ அப்போ எது பெருசு? அறுபதுங்கிற ஃபர்ஸ்ட் தான் பெருக்கி, அப்போ இதுதான் பெருசு. ஓகே, அடுத்து three is to four, three by four seven by eight. மூவட்டா இருபத்தி நாலு, ஏழு நாங்க ஏழு நாங்க இருபத்தெட்டு. ஓகேவா? அப்போ எது பெருசு? டுவெண்ட்டி எயிட் தான் பெருசு. ஸோ இந்த பக்கம் இருக்கிறதா செவன் பை எயிட் தான் பெருசு. One by two ratio two by one. இதில் பெருக்கணும்னா ஒன்று, இதில் நாலு. அப்போ செகண்ட் இருக்கதான் பெருசு. ஓகே, ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து கீழ்காணும் எண்களை கொடுக்கப்பட்ட விகிதத்தில் பிரிக்கவும் சொல்லியிருக்காங்க. ஸோ மூணு பை மூணு பை ரெண்டை வந்து இருபதுல பிரிக்கணும். இருபதுல ரெண்டு ரெண்டு பங்கா பிரிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒன்றுக்கு கண்டுபிடிப்போம். த்ரீ பை ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டின்னு எழுதலாமா? எழுதுனோம்னா ஃபோர் டுவெல் கிடைக்கும். ஸோ டுவெல்னா இது எயிட்டு. அதுலேருந்து இருபதுலேருந்து கழிச்சோம்னாலே வந்துடும். ஓகே, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. Four by five. Four by ஃபைவ்னா மொத்தம் ஒம்பது பங்குல நாலு பங்கு எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். ஸோ டுவெண்ட்டி செவனால் மல்டிப்ளை பண்ணோம்னா த்ரீ நாமுனா பன்னெண்டு. ஸோ இது பன்னெண்டுனா இது பதினஞ்சு வரும். அடுத்தது சிக்ஸ் ஃபோர்டீன், நம்ம சிக்ஸுக்கு கண்டுபிடிக்கும். ஸோ சிக்ஸ் டிவைடட் பை இது ரெண்டையும் கூட்டோம்னா இருபது இன்ட்டு நாற்பது. So one time time two time times ஆறு ரெண்டா பன்னெண்டு. ஸோ பதினாலு ரெண்டா இருபத்தி எட்டு.
அப்போ இதுதான் வந்து அந்த விகிதத்தை பிரிக்கக்கூடிய மெத்தட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு குடும்பத்தில் மாத செலவில் மளிகைக்கும் காய்கறிக்கும் ஆகும் செலவுகள்ல விகிதம் மூணு இஷ்டு ரெண்டு. ஸோ மூணுங்கிறது மளிகைக்கு, ரெண்டு பங்குங்கிறது காய்கறிக்கு ஆகுது. ஒரு இரண்டு இரண்டிற்கும் ஒரு மாதத்திற்கு நாலாயிரம் ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா மளிகைக்கு காய்கறிக்கு எவ்வளோ செலவாகும்? அதே தான். So three by five into four தௌசண்ட்னு போடலாமா? போட்டோம்னா அடித்தோம்னா எண்ணூறு கிடைக்கும். ஸோ மூவட்டா இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வந்து மளிகைக்கு கிடைக்குது. ஸோ மிச்சம் நாலாயிரம் ரூபாயில ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் போச்சு அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படி தானே வரும். சரி, ஆயிரத்தி அறநூறு ரூபாய் வரும். ஆயிரத்தி அறநூறுபா வந்து காய்கறிக்கு கிடைக்குது. அடுத்து அறுபத்தி செ அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கூட்டு கோட்டுத்துண்டை மூணு புள்ளி நாலு என்ற விகிதத்தில் பிரிக்கா பிரித்தால் கிடைக்கும் கோட்டுத்துண்டின் நீளங்கள் காண்க. ஸோ ரெண்டா பிரிக்கிறாங்க. அப்போ ரெண்டு நீளம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். சேம் தான். So three divided by seven, four plus three seven வரும், இன்ட்டு சிக்ஸ்டி த்ரீ, ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு. ஸோ ஒம்பது மூணு இருபத்தி ஏழு வரும். அங்கே ஒன்பதால் பெருக்கணும்னா முப்பத்தி ஆறு வரும். ஸோ இதுதான் ஆன்சர் இதுக்குரியது. அடுத்து பாருங்க புறவய வினாக்கள். புறவய வினாக்களை ஃபர்ஸ்ட் பாருங்க. டூ is to three மற்றும் ஃபோர் is to dash ஆகியவை சமமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு. ஸோ ரெண்டை ரெண்டால பெருக்கினா தான் நாலு வரும். அப்போ மூணை ரெண்டால பெருக்கணும் ஆறு கிடைக்கும். ஸோ ஆன்சர் இதுக்கு சிக்ஸ். ஃபோர் is to செவனின் சமமான விகிதம். ஃபோர் is to செவன்னா அதே ஃபோர் is to seven வந்து சிம்பிளிஃபை பண்ணும்போது வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா வரும். மூணால் அடிச்சோம்னா நாலு மூணா பன்னெண்டு, ஏழு மூணா இருபத்தொன்று. ஸோ அப்போ இதுதான் வந்து சமமான விகிதங்கள். மற்றது எதுவுமே வராது சமமான விகிதங்கள். இது சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஏழு ரெண்டா பதினாலு வரும், நாலு ரெண்டா இரு மாற்றி வருது. அடுத்து பதினாறு டிவைட் பை இருபத்தி நாலுக்கு எது சமமான விகிதம் அல்லன்னு கேட்டிருக்காங்க. அப்ப இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா ஒரு ரேஷியோ வரும். அந்த ரேஷியோக்கு ஈக்குவலா இருக்காத ரேஷியோ எதுன்னு கண்டுபிடிங்க. சிக்ஸ்டீன் டிவைட் பை டுவெண்ட்டி ஃபோர்னா எட்டு ரெண்டா பதினாறு, பன்னெண்டு, திருப்பி வந்து நாலு அடிக்கலாம், இங்கே ஆறு, திருப்பி அடிச்சோம்னா ரெண்டு பை மூணு. ஸோ இதுதான் ஃபைனல் ரேஷியோ. இதோட ஃபைனல் ரேஷியோ டூ பை த்ரீன்னு வரணும். டூ பை த்ரீன்னு வராதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரும், இது வரும், இது வரும், இது மட்டும்தான் வராது. இது அடிச்சிங்கன்னா நாலு ஆறு வருமா? சரி, ஃபைவ் ஃபைவ் ஃபோர்ஸா டுவெண்ட்டி, செவன் ஃபோர்ஸா twenty eight. So five by செவன்னு வரும். அப்போ இது மட்டும்தான் சமம் கிடையாது. அடுத்து ரெண்டு உறுப்பு இருக்கு. அதாவது ஆயிரத்தி அறுநூறு ஏழை மற்றும் பி என்ற ரெண்டு நபருக்கு மூணு இஷ்டு அஞ்சு என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை என்ன? ஸோ பிக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து அஞ்சு பங்கு. அப்போ மொத்தம் எட்டு பங்குல அஞ்சு பங்கு பிக்கு கிடைக்குது அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுல எவ்வளோ அடித்தோம் அப்படின்னா இரநூறு வரும். ஸோ அஞ்சு இன்ட்டு இரநூறு ஆயிரம். இதுக்கு ஆன்சர் வந்து ஆயிரம் ரூபாய். ஸோ அவ்வளோதான். இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாவது பயிற்சி கணக்குகள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பயிற்சி கணக்குகள் இருக்குது. விகிதச்சமம் அப்படின்னு இந்த ரேஷியோலாம் ரொம்ப முக்கியமான சம். பேசிக், நீங்கள் பேசிக்ஸ் தெரிஞ்சாதான் வந்து நம்மளால் ஈஸியாக அடுத்தடுத்த வகுப்புகளில் பெரிய பெரிய கணக்குகள் வரும்போது ஈஸியாக பண்ண முடியும். ஸோ அதனால் பேசிக் நல்லா பார்த்துக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நன்றி.